ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன விசேஷ நாட்கள் வருகிறது, நம்ம எப்படியெல்லாம் தெய்வத்தை வழிபாடு செய்யணும் இந்த கார்த்திகை மாதத்தில் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதத்தில் ஐப்பசி மாதம் எப்படி ஒரு சிறப்பு இருக்கோ கார்த்திகை மாதத்திலும் அப்படி இருக்கு இல்லையா? விருச்சிக ராசியில் சூரிய பகவான் இருக்கிறார். இந்த சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஒரு மாத காலமும் அந்த பௌர்ணமி ரொம்ப விசேஷம். அப்போது சூரியன் விருச்சிகத்தில் இருப்பதும் சந்திரன் ரிஷபத்தில் கிருத்திகா நட்சத்திரத்தில் இருப்பதும் திருவண்ணாமலையில் தீபம், பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த பௌர்ணமிக்கு பல கதைகள், பல புராணங்கள் எல்லாம் இருக்குது. அதனால் கார்த்திகை பௌர்ணமி ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படக்கூடியது. அதே போல் இந்த கார்த்திகை மாதத்தில் தான் நம்ம என்ன பண்ணுறோம், கார்த்திகை முதல் தேதி ஐயப்ப சாமி மலைக்கு மாலை போட்டு விரதத்தை ஆரம்பிக்கிறதுங்கிறதும் இந்த கார்த்திகை மாதத்தில் தான் நம்ம செய்கிறோம். 48 நாட்கள் விரதம் இருக்கிறா இல்லையா? ஸோ கார்த்திகை மாதம்ங்கிறதே விரதத்திற்கு ரொம்ப ஒரு முக்கியமான நாள்னு சொல்லலாம். திருப்பதியில் கூட பார்த்திங்கன்னா பத்மாவதி தாயாருக்கு கார்த்திகை மாதம் ரொம்ப விசேஷம். இதில் கார்த்திகை மாதத்தில் அந்த பஞ்சமி படிங்கிறது ரொம்ப வளர்பிறை. கார்த்திகை அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய 5வது நாள் கார்த்திகையில் பஞ்சமி படி அப்படின்னுவாங்க. ரொம்ப விசேஷம் அந்த தாயாருக்கு. கார்த்திகை மாதமே ரொம்ப சுபிக்ஷமான மாதமும் கூட. இந்த வாஸ்துப்படி ஆக்சுவலாக 12 மாதங்களில் வைகாசி மாதமும் கார்த்திகை மாதமும் வரக்கூடிய வாஸ்து நாளில் வீடு ஆரம்பிச்சிங்கன்னா கட்டுறதுக்கு ரொம்ப ஐஸ்வர்யத்தோட ரொம்ப அமோகமாக இருப்பாங்க அப்படிங்கிறது நம்ம சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியது. ஸோ கார்த்திகை மாதத்தில் நம்ம வீடு கட்ட ஆரம்பிக்கிறது ரொம்ப விசேஷம். நீங்கள் தனியாக வீடு கட்டணும், இல்லை நீங்கள் போய் கிரகப்பிரவேசம் பண்ணணும், இதெல்லாம் கார்த்திகை மாதம் ரொம்ப விசேஷம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய ஏகாதேசி, இதை கைசிக ஏகாதேசி அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஏகாதேசிக்கு அடுத்த வளர்பிறை ஏகாதேசி தான் நமக்கு வைகுண்ட ஏகாதேசி வரும். ஸோ இந்த வைகுண்ட ஏகாதேசிக்கு ஒரு ஏகாதேசி முன்ன முதல் மாதத்தில் வரக்கூடியது தான் இந்த கைசிக ஏகாதேசி, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதேசி, சுக்லபக்ஷம். இந்த ஏகாதேசி எந்த ஊரில் விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறுங்குடி அப்படிங்கிற இடத்துல நம்பியாக இருக்கக்கூடிய பெருமாள். அந்த திருக்குறுங்குடி எங்கே இருக்குன்னா நம்மளுடைய திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அழகான கிராமம், ஒரு சின்ன ஊர் தான். அங்கே 5 நம்பி பெருமாள் இருக்காராங்க. ஓடக்கூடிய 6 பேர் நம்பி ஆறு அப்படின்னு பேர். இந்த திருக்குறுங்குடியில் மலைமேல் நம்பின்னு இருக்கார். ஒரு சின்ன குறுங்குடி அப்படின்னாலே ஒரு சின்ன மலைக்கு மேல் இருக்கக்கூடிய அழகிய நம்பி, ரொம்ப அழகாக இருப்பார் பெருமாள். அந்த மலைக்கு மேல் இருக்கக்கூடிய அந்த ஏகாதேசியினுடைய புராணம் என்னன்னா, பானகுலத்தை சேர்ந்த நம்பாடுவான் அப்படின்னு ஒருத்தர். ஸோ சுவாமி, அதாவது பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதிக்கு தான் நான் பண்ணுவேன், இந்த குலத்துக்கு தான் நான் பண்ணுவேன்னு அவர் சொல்லவே இல்லை. யாருக்கிட்ட பக்தி இருக்கோ பெருமாள் அவர்கிட்ட பிரத்யட்சமாக இருந்தார். ஸோ இந்த பான குலத்தில் இருந்த நம்பாடுவான் அப்படிங்கிறவருக்கு இந்த கைசிக ஏகாதேசி, கார்த்திகை மாதம் ஏகாதேசி அன்னைக்கு பெருமாள் பிரத்யட்சமாக அந்த மலையில் வந்து நம்பியை அவர் டெய்லி போய் பாடுவார். அவர் வந்து கோவில் வாசல்லையே ஒரு அந்த தூணுக்கு, நமக்கு துவயஸ்தம்பம்னு சொல்கிறோம் இல்லையா, கொடிமரம், வெளியில் கோவில் உள்ள அவர் போக முடியாதனால ஸோ பெருமாள் என்ன பண்ணுறார், அந்த தூணையே நகர்த்தி அவர் வந்து காட்சி கொடுக்குறார். நீங்கள் அங்கே போனீங்கன்னா பார்க்கலாம், துவயஸ்தம்பம் கொடிமரம் நகன்றிருக்கும். பெருமாள் வந்து காட்சி கொடுத்து இந்த கைசிக புராணத்தை இன்றைக்கும் அந்த அர்ச்சகர்கள் அங்கே வந்து அந்த நம்பாடுவான் எப்படி டெய்லி பாடல்கள் பாடினாரோ பெருமாளுக்கு இந்த கைசிக ஏகாதசியில் அது ரொம்ப விசேஷம். வைகுண்ட ஏகாதசி எப்படி ஸ்ரீரங்கத்தில் விசேஷமோ அதே போல் திருக்குறுங்குடியில் இந்த கைசிக ஏகாதசி ரொம்பவும் விசேஷமான ஒன்று. கார்த்திகை மாதம் பௌர்ணமி வந்து திருவண்ணாமலையில் தீபம், அது வந்து ரொம்ப விசேஷமான ஒன்று. இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம மகாலட்சுமியை வழிபாடு செய்வதும் ரொம்ப விசேஷம். ஸோ ஜென்ரலாகவே இந்த திதிகள், இந்த வரக்கூடிய நாட்கள், இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய நட்சத்திரங்கள், இது எல்லாம் விரதத்திற்கு ஏற்ற நாட்களாக இருக்குது. இந்த கார்த்திகை மாதத்தில் தான் துளசியும் பிறந்தாள். பெருமாளினுடைய மார்பில் இருக்கக்கூடிய இந்த துளசி நம்ம பெருமாளுக்கு துளசி மாலை போடுறோம் இல்லையா, பிருந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துளசியும் பிறந்தது இந்த கார்த்திகை பௌர்ணமியில தான். அதனால் எல்லா விதமான தெய்வாம்சங்களும் பொருந்திருக்கக்கூடிய மாதம் கார்த்திகை மாதமாகும். இந்த கார்த்திகை மாதத்தில் வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம மாலை நேரத்தில் மகாலட்சுமிக்கு பூஜை செய்தால் நமக்கு ஐஸ்வர்யங்கள் பெருகும். இந்த பூஜை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் வந்து இன்னொரு பதிவில் வந்து நான் சொல்கிறேன். நான் இந்த கார்த்திகை மாதத்தில் பொதுவாக எந்த ஒரு நமக்கு குறைகள் இருந்தாலும் உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம் இந்த பிரார்த்தனைகளை எல்லாம் பண்ணலாம். அண்ட் கல்யாணம் ஆகாத பெண்கள் இந்த கார்த்திகை பௌர்ணமியில் அவங்க விரதம் இருந்து, அதே போல் இந்த துளசி கல்யாணம் பண்ணுவாங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் தான் துளசிக்கும் நெல்லிக்காய் செடிக்கும் சேர்த்து துளசி கல்யாணம் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த கன்னடிகாஸ் மாத்வா வந்து அந்த துளசி கல்யாணம் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த கார்த்திகை மாதத்தில் துளசிக்கு வந்து ஒரு பெரிய மகிமை உண்டு. அதனால் எல்லா விதமான ஒரு வளங்களும் இந்த உலகத்திற்கு வர வேண்டும் அப்படிங்கிறதுக்கு இறைவன் ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு பண்டிகைகள், ஒரு விழா காலம் அப்படிங்கிறத வச்சுருக்கிறாங்க. இந்த துளசி பிறந்த கதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த துளசி பிறந்த கதை வந்து அதனுடைய லிங்கை வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பழைய வீடியோ வந்து நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதத்தில் தான் கார்த்திகை பெண்களும் பிறந்தார்கள். ஸோ முருகனுக்கு வந்து ரொம்ப விசேஷம். கார்த்திகை மாதத்தில் சோமவாரம் திங்கட்கிழமை தோறும் முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமானது இந்த கார்த்திகை மாதத்தில். குழந்தை இல்லாதவர்கள் எல்லாம் சோமவாரத்தில் கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை தோறும் முருகப்பெருமானை வணங்கினால் அவர்களுக்கு இந்த குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதும், இந்த கார்த்திகை பெண்கள் முருகப்பெருமானை வளர்த்தது, கார்த்திகை பெண்கள் உருவாகின அந்த மாதம் இந்த கார்த்திகை மாதமாகும். ஸோ தேவர்களுக்கு வந்து இந்த இரவு பொழுது, அதாவது முடிஞ்சு அந்த பஞ்சௌஷத் காலம், அடுத்தது தனுர் மாதம், மார்கழி மாதம் இல்லையா? ஸோ தேவர்களுக்கு ரொம்ப உகந்த மாதம் தனுர் மாதம்தான். இந்த கார்த்திகை மாதம்ங்கிறது நமக்கு ஆன்மீகத்தில் ரொம்ப ஒரு சிறப்பான மாதமாக விளங்குகிறது. இறைவனினுடைய அருள் பெற வேண்டும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதத்தில் நம்ம நல்ல ஒரு ஸ்ரத்தையோடு தெய்வத்தை வணங்கினால் நமக்கு பாபங்கள் தீர்ந்து நம்மளுடைய குடும்பங்களும் நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தோடு இருப்பாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.